புது கவிதை புனைவதில் கண்ணன், மரபு கவி பாடிடும் மன்னன், இலக்கணத்திலோ மா நன்னன். தமிழ் பணியில எஸ்ஜேவி சாருக்கு ஒரு அண்ணன். தமிழ் பணியில எஸ்ஜேவி சாருக்கு ஒரு அண்ணன். யாரா இருக்கும்? வித்தக கவிஞர் பா விஜய் மாதிரி இவர் வெண்பா கவிஞர். வெண்பா கவிஞர் தங்க ஜான் பீட்டர் அவர்களுடைய வெண்பா, வெண்பா, வெண்பா. வாப்பா.
என் ஆவியில் கலந்த அன்னை தமிழே, என் நாவிலே நடப்பாய், நற்றமிழே அருள் புரிவாய். இந்த கவிதை நூலாக்கத்திற்கு சென்றுள்ளது. நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். தவறுகள் இருந்தால் என்னிடம் கூறுங்கள். இரண்டாவது, என்னுடைய கவிமழையில் நனைந்து ரசித்து கேட்டு கரசேவை தாருங்கள். வாழ்த்துப்பா. அன்பா தருகிறேன் ஒரு வெண்பா. தேன்மலர் போலவே தேய்க்கிடும் மாப்புகழை வானிலவாய் ஆகுவாய் வாழ்விலே. மேன்மக்கள் என்றே அறிவினால் எப்பொழுதும் காட்டுங்கள், நன்றே திகழட்டும் நாடு. மேன்மக்கள் என்றே அறிவினால் எப்பொழுதும் காட்டுங்கள், நன்றே திகழட்டும் நாடு. குன்றின் விளக்காய் குதூகலம் காணுங்கள், தென்றலாய் சொந்தங்கள் தேற்றியே. வென்றிடும் சோம்பலின் தாக்கத்தை, வென்றிடும் சோம்பலின் தாக்கத்தை சோர்ந்து விடாதே, ஆம்பலாய் பூத்தல் அழகு. பெற்றோர் உழைப்பை பெரிதும் மதித்திடு, பெற்றோர் உழைப்பை பெரிதும் மதித்திடு, கற்கவும் வேண்டுமே காசினியில். உற்றார் உறவுகள் கூடட்டுமே, உற்றார் உறவுகள் கூடட்டுமே, உத்வேகம் கூட்டி திறமையால் கல்வியால் திரட்டு. கற்றுக் கொடுப்போரின் காலடியில் பூக்களாய், கற்றுக் கொடுப்போரின் காலடியில் பூக்களாய், சற்றும் தயங்கா விழுந்திடும், சற்றும் தயங்கா விழுந்திடுமே. நற்பண்பை வார்த்து வடிப்பவர்கள், நற்பண்பை வார்த்து வடிப்பவர்கள் வாயார போற்றுங்கள், நீர்த்து விடாது நினைவு. அயலார் அழிவை அறிவால் கடந்தால் துயரம் விலகும். அயலார் இழிவை அறிவால் கடந்தால் துயரம் விலகும், துணிவை உயர்த்தும். பயத்தை மறந்தே பரிதியாய் வாழ்ந்து வியந்திட போற்ற விளங்கு.
பயத்தை மறந்தே பரிதியாய் வாழ்ந்து வியந்திட போற்ற விளங்கு. நேரு மாமா விரும்பும், நேரு மாமா விரும்பும் நேச ரோசா பூக்களே, தாருமே நற்புகழ் தாரணியில், தாருமே நற்புகழ் தாரணியில், வாருமே நேரிய பாதையில் நேயமாய் தடம் பதிப்பாய், வீரிய வித்தாய் விழித்து, வீரிய வித்தாய் விழித்து. தங்க நிலாக்களே தத்துவ பூக்களே, தங்க நிலாக்களே தத்துவ பூக்களே, பங்கம் நெருங்காமல் பாருங்கள். உங்கள் அறிவு வெளிச்சத்தில் ஆற்றலை பெருக்கும் செறிவை துலங்கும் செழித்து, செறிவை துலங்கும் செழித்து. வற்றா கல்வியை வாழிடும் பூமியாய் சுந்தரமாய், கற்றிடும் போதினில் மாணவமே, கற்றிடும் போதினில் மாணவமே, போற்றிடும் வண்ணமாய் மேதினியில் காண்பாய் மேன்மை, மேதினியில் காண்பாய் மேன்மை. முயற்சி எடுத்தே முகவரி காட்டும், முயற்சி எடுத்தே முகவரி காட்டும், தயக்கம் தவிர்த்து தடைகள் வியக்கும்படியாக முன்னேற்ற பாதையில் நின்றே, தடைகள் வியக்கும்படியாக முன்னேற்ற பாதையில் நின்றே விடியலாய் வாழ்வில் விளங்கு, விடியலாய் வாழ்வில் விளங்கு. குழந்தைகள் நாள் விழா, குழந்தைகள் நாள் விழா கூடிய வாழ்த்துவோம். அழகிய வெண்பாவில் அன்புருவை, அழகிய வெண்பாவில் அன்புருவை முழங்குவோம். ஆழி அலையாய் நாம் ஆர்ப்பரிப்போம், ஆழி அலையாய் நாம் ஆர்ப்பரிப்போம். இந்நாளில் வாழிய செல்வங்களே வாழ்த்து. அனைவருக்கும் குழந்தைகள் நாள் தின வாழ்த்துக்கள். நன்றி.